தோழர்களுக்கு இனிய வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் கட்டுரைகள் சோவியத் சிங்கம் லெனின் எனும் தலைப்பில் புரட்சியாளர் லெனின் அவர்களை பற்றி Anna தீட்டிய சொற்சித்திரம் இது. உலகில் ஒப்பற்ற மாறுதலை காட்டி ஜாரின் வேட்டை காட்டினை மக்களின் பூந்தோட்டமாக்கிய மாபெரும் புரட்சி வீரன் லெனின் பாட்டாளி உலகின் தலைவன். அவரது வரலாற்றுச் சுருக்கம். மேமுழக்கம் மேதினியெங்கும் கிளம்பிய இக்கிழமை ஒவ்வொருவர் நெஞ்சிலும் பதிய வேண்டும். படித்தோர் புதிய சக்தி பெறுவர். கோழைகளும் வீரராகும் விதமானது அவருடைய வாழ்வு. அவர் சித்தரித்த சோவியத் நாட்டுக்கு சொல்லனா கஷ்டம் ஏற்பட்டுள்ள இந்நாளிலே லெனின் வரலாறு படித்திடல் அவசியம். எத்தகைய வீரனின் சித்திரத்தை இன்று நாஜி வெறியன் நாசமாக்க நினைக்கிறான் என்பதனை உணர்ந்து தோள்தட்டி எழுந்து போரிடத்தக்க புத்துணர்ச்சி தரும் புரட்சி பானம் அவர் வரலாறு. ருஷ்யாவில் ஜனங்களை துன்புறுத்தி வந்த முடியரசை வீழ்த்தி உண்மையான குடியரசை ஸ்தாபித்த லெனின் ஹிம்பர்ஸ்க் என்ற ஊரில் கீர்த்தி வாய்ந்ததோர் குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபதாம் வருடம் பிறந்தார். சிறு பிராயம் முதல் தேச மக்களின் பரிதாபகரமான நிலைமையை கண்ணுற்று கலங்கினார். அப்பொழுது எல்லா துறைகளிலும் அவர்களை வாட்டி வந்த இன்னல்களை போக்க வேண்டுமென்ற விடுதலை வேட்கை அவருடைய இளம் பிராயத்தில் வேரூன்றிவிட்டது. சொந்த ஊரில் ஒரு தேக பயிற்சி சாலையில் சேர்ந்தார். அவருடைய திறமையை பாராட்டி அங்கு ஒரு தங்கப்பதக்கமும் அளிக்கப்பட்டது. பிறகு காஜான் சர்வகலாசாலையில் சேர்ந்து கல்வி கற்கலானார். சர்க்காருக்கு எதிராக ஏற்பட்ட மாணவர்களின் கிளர்ச்சியில் சேர்ந்ததற்காக வெளியேற்றப்பட்டார். பதினேழாவது வயதில் அவருடைய சகோதரனாகிய அலெக்சாண்டர் ஜார் மன்னனை கொல்ல முயற்சித்ததாக தூக்கிலிடப்பட்டார். அதையும் வெகுவாய் பொருட்படுத்தாது தம்முடைய உயரிய நோக்கத்திலேயே ஊக்கங்கொண்டு உழைக்க ஆரம்பித்தார். பெட்ரோகிராட் சர்வகலாசாலையில் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்னில் சட்டம், பொருளாதாரம் முதலியவைகளை கற்கலானார். பிறகு காரல் மார்க்ஸ் இயற்றிய நூல்களிலேயே அதிக கவனம் செலுத்தலானார். ரஷ்யாவின் ராஜ்ய பொருளாதார அபிவிருத்திக்கும் பொதுவாக உலகின் முன்னேற்றத்திற்காக மார்க்சிய கொள்கைகள் எவ்வாறு இன்றியமையாதனவென்று ஆராய்ச்சி செய்யலானார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி நான்கு முதல்தான் தீவிரமான முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது ஆதிக்கத்தில் இருந்த கட்சியாரை எதிர்த்து ரகசியமாக பிரசுரங்களை வெளியிட்டார். அச்சுக்கூடங்கள் அவைகளை அச்சிட மறுக்கவே கையினால் எழுதப்பட்டு அப்பிரசுரங்கள் பரவின. அத்தருணம்தான் சட்டவிரோதமான தொழிலாளரின் விடுதலை சங்கம் அவரால் ஸ்தாபிக்கப்பட்டது. அடுத்த வருடம் ஜெர்மனிக்கு சென்று திரும்புங்கால் சமூக சமதர்மவாதத்தில் அவர் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டு கிழக்கு சைபீரியாவில் சிறை வைக்கப்பட்டார். சிறைவாசம் கழிந்த பின்னர் ருஷ்யாவிலுள்ள பெரிய நகரங்களிலாவது, தொழிற்சாலைகளுக்கு அருகிலாவது, சர்வகலாசாலைகள் இருக்கும் நகரங்களிலாவது அவர் வசிக்கக்கூடாதென்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தெட்டாம் வருடத்தில் தொழிலாளரின் விடுதலைச் சங்கத்தில் அரிய தொண்டாற்றிய குரூப்ஸ்காயா என்ற மாதை மணம் புரிந்தார்.
உயிருள்ள வரை பொதுஜன சேவையில் லெனினுக்கு அப்பெண்மணி அளித்த உதவி மிகவும் போற்றத்தக்கது. சைபீரியாவில் சிறைவாசம் செய்யுங்கால் ஏராளமான புள்ளி விவரங்களை ஆதாரமாய் கொண்ட ரஷ்யாவில் முதலாளிகளின் முன்னேற்றம் என்ற அபூர்வ நூலை இயற்றினார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்பதில் சிறு பொறி பெருந்தீ என்ற கொள்கையை கொண்ட ஸ்பார்க் என்ற புரட்சி பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தலானார். ஜார் அரசரின் அக்கிரமத்தை ஒழிக்க வேண்டி நேர்முகமாய் போராட ஒரு மத்திய கட்சியும் ஸ்தாபிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருடம் ஏற்பட்ட ரஷ்ய ஜப்பானிய போரில் தொழிலாளர் ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதனால் விவசாயிகளுக்குள் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜ்ய வேலை நிறுத்தங்களும் அமைதியின்மையும் நாடெங்கும் அதிகரித்தன. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்றவாறு லெனின் அக்குழப்பத்தினிடையே ஜார் அரசருக்கு விரோதமான கிளர்ச்சிகளை தூண்டிவிட்டு பலாத்காரமாய் அவருடைய அநியாய ஆட்சிக்கு உலை வைத்து தேசத்தையும் ஜனங்களையும் சீர்திருத்த வேண்டி தொழிலாளரையும் விவசாயிகளையும் கொண்ட பெரியதோர் இயக்கத்தின் மூன்று முக்கிய நோக்கங்களை தெளிவாக கீழ்கண்டவாறு வெளியாக்கினார். உண்மையான ராஜ்ய சுதந்திரத்தை ஜனங்கள் தற்காலிகமாவது கைப்பற்ற வேண்டும். வலுவுள்ளவனமாயும் தொழிலாளர்கள், விவசாயிகள், இராணுவ வீரர்கள் இவர்களை கொண்டவாயும் உள்ள கட்டுப்பாடுள்ள சோவியத் புரட்சி ஸ்தாபனங்களை ஏற்படுத்த வேண்டும். ஜனங்களிடம் பலாத்காரத்தை பிரயோகிப்பவர்களை பலாத்கார முறையிலேயே ஜனங்கள் நசுக்கிவிட வேண்டும். புரட்சி ஸ்தாபனங்கள் வளர்ந்தோங்கின. அவ்வருஷத்தின் இறுதியில் மாஸ்கோவில் பெரியதோர் புரட்சி கிளம்பியது. ஆனால் மற்ற நகரங்களிலும் ஏக காலத்தில் புரட்சிகள் இல்லாததாலும் இராணுவத்தினரின் பரிபூர்ண ஆதரவு இல்லாமையாலும் அப்புரட்சியை சர்க்கார் சிரமமின்றி அடக்கிவிட்டனர். இப்புரட்சிகளில்தான் லெனினுக்கு எதிர்ப்பு அதிகரித்தது. அதுவரை சகாக்களாயிருந்த சிலர் பலாத்கார புரட்சிக்கு பயந்து அவரை எதிர்த்தனர். அரசாங்கத்தாரின் அடக்குமுறை ஒருபுறம், மென்ஷிவிக்குகள் என்று அழைக்கப்பட்ட கோழை வீரர்களின் எதிர்ப்பு ஒருபுறம், இவை இரண்டையும் எதிர்த்து போராடி லெனின் பட்டபாடு கொஞ்ச நெஞ்சமன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் தொழிலாளர் இயக்கம் புத்துயிர் பெற்று தழை துவங்கியது. அப்பொழுது அவர் ஸ்தாபித்த பிராவ்டா என்ற பத்திரிகை போலீசாரின் கோவாக்கினியையும் சர்க்காரின் பறிமுதலையும் மீறி ஜனங்களிடையே புரட்சி கொள்கைகளை பரப்பி வந்தது. அவ்வருஷத்திலேயே ஆஸ்திரியா தேசத்து போலீசார் அவரை ஓர் ரஷ்ய வேவுக்காரன் என்று கருதி சுவிட்சர்லாந்துக்கு பிரதிஷ்டம் செய்தனர். சென்ற மகாயுத்தத்தின் ஏகாதிபத்திய கொள்கையை அவர் தீவிரமாய் கண்டித்தார். ஒவ்வொரு வல்லரசும் தன்னுடைய பொருட்களையே அந்நிய தேசங்களில் விற்பனை செய்து லாபம் அடையும் பொருட்டும் மற்றவர்களுடைய போட்டியை தகர்த்தெறியும் கெட்ட எண்ணத்துடனுமே யுத்தத்தில் முனைந்து நிற்பதை விளக்கி காட்டினார். தேசியம் தேசியம் என்று முதலாளிகள் கூறுவதெல்லாம் தொழிலாளரை வஞ்சிப்பதற்காகவே அல்லாமல் வேறல்லவென்றும் அம்மாதிரி பிறரை வஞ்சிப்பதற்காகவே ஏகாதிபத்திய முறை ஏற்பட்டிருப்பதால் என்றும் தலை காட்டாதவாறு அதை குழிதோட்டி புதைத்துவிட புரட்சி இன்றியமையாதது. அதை விடுத்து அகிம்சை அகிம்சை என பின்வாங்குவது சற்றும் தகாததென்றும் பொருள்படுமாறு எடுத்துரைத்தார்.
சில ராஜ்யவாதிகளும் ஆசிரியர்களும் அவரை அராஜகவாதி என தாக்கியுள்ளார்கள். பலாத்காரத்தை அவர் ஆதரிக்கவில்லை. ஆனால் அப்போதைய சமூக அமைப்பில் வேறு எந்த விதத்திலும் அவருடைய லட்சியத்தை அடையக்கூட முடியாததால் அம்முறையை கையாள வேண்டியது அவசியமாகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்தில் ஐரோப்பாவில் உள்ளவர்களும் யுத்தத்திற்கு ஆதரவு அளிக்காதவர்களுமான சமூக சமதர்மவாதிகளின் மாநாடொன்று கூட்டி சர்வதேச பொது உடைமைச் சங்கத்தை ஸ்தாபித்தார். தொழிலாளரின் இயக்கம் சர்வதேச நோக்கமுடையது. எல்லா தேசங்களிலும் தொழிலாளர்களுக்குரிய குறைகள் ஒன்றே ஆகும். எத்தேசத்தில் பிறந்து எம் மதத்தினனாயினும் சரி, தொழிலாளி என்றால் அவனை உய்விக்க மற்ற வகுப்பாரில் எவரும் கிடையாது. ஆகையால் முன்னேற்றமடைய வேண்டுமாகில் அவர்கள் ஒன்று சேர்ந்து முற்பட வேண்டுமென்று சந்தேகமற தெரிவித்தார். காரல் மார்க்சின் தத்துவங்களை நன்குணர்ந்து அவைகளின் சாஸ்வதமான உண்மையை உலகிற்கு எடுத்துரைத்தார். ரஷ்ய புரட்சி இயக்கங்களில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் உலகெங்கும் தொழிலாளரின் நிலைமையை பற்றிய தகவல்களை அறிந்திருந்ததாலும் English, German, French, Italian, Polish போன்ற பாஷைகளில் அவருக்கு ஏற்பட்ட பாண்டியத்தியத்தின் உதவியாலும் சர்வதேச தொழிலாளர் இயக்கத்திற்கு அவர் சேவை புரிவதில் அதிகமான கஷ்டங்கள் தோன்றவில்லை. ஒவ்வொரு தேசத்திற்கும் ஆங்காங்குள்ள நிலைமைகளை உத்தேசித்து தனிப்பட்ட திட்டங்களின் அவசியத்தையும் எல்லா தேசங்களுக்கும் பொதுவாக ஏற்பட வேண்டிய இயக்கத்தின் நோக்கத்தையும் திட்டமாக எடுத்து கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருடம் ரஷ்யாவில் புரட்சி இயக்கம் அதிதீவிரமாய் கிளம்பி ஜாரின் ஆதிக்கத்தை ஒழித்துவிட்டது. புரட்சி ஆரம்பத்தில் லெனின் சுவிட்சர்லாந்தில் இருந்தார். முன்னேற்றத்திற்கெல்லாம் முட்டுக்கட்டை ஓடும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் ரஷ்யாவிற்கு அவர் செல்வதை பலமாக எதிர்த்தனர். ஆகையால் ஜெர்மனி மார்க்கமாய் திரும்ப வேண்டி நேரிட்டது. ஜாரின் ஆட்சியையே ஒழித்துவிட்டதால் மட்டும் பயனில்லை, இனி நடக்க வேண்டிய முறைகளை பற்றி யோசிக்க வேண்டும். பாமர ஜனங்கள் ஆயுதம் தரித்து சோவியத்து சபைகளை பலப்படுத்த வேண்டும். கிராமாந்தரங்களில் வேலை செய்து கிளர்ச்சிகளை பெருக்கி முதலாளிகளின் அதிகாரத்தை பிடுங்கி சமூக சமதர்மத்தை அடிப்படையாக கொண்டு ஜனசமூகத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்று தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். நாற்புறமும் அவருக்கு விரோதிகள் கிளம்பினர். ஏழை பணக்காரன், முதலாளி தொழிலாளி என்ற பேதமற்ற தர்மத்தை பணக்காரர்களும் பிரபுக்களும் ஒத்துக்கொள்ளவில்லை. லெனின் ஜெர்மனியின் ஆட்சியை ரஷ்யாவில் ஸ்தாபிக்க முற்படுவதாகவே பொய்ப் பிரச்சாரங்கள் எங்கும் கிளம்பின. லெனினுக்கு ஏற்பட்ட விரோதிகளுக்கு கணக்கில்லை, தோல்வியும் ஏற்பட்டது. ஆனால் லெனின் அதனால் சோர்வடையாமல் ஒரே ஊக்கத்துடன் பிரச்சார வேலையில் ஈடுபட்டதன் பயனாக அதே வருடம் ஜூலை மாதம் நடந்த தேர்தலில் அவருடைய போல்ஷிவிக் தீவிர பொது உடைமை கட்சியாருக்கு அதிகப்படியான ஸ்தானங்கள் கிடைத்தன. அதிகாரம் கிடைத்தவுடன் தாமதமின்றி முன்வைத்த காலை பின்வைக்காது எடுத்த காரியத்தை முடித்தாக வேண்டும் என்ற பிடிவாதத்துடன் சுறுசுறுப்பாய் வேலையை துவக்கினார்.
உடனே பாமர ஜனங்களுக்கே சர்வாதிகாரம் உரித்தானது என்று பறைசாற்றி ஜனங்களுக்கிடையில் தாண்டவமாடி பேதம் விளைவித்துக் கொண்டிருந்த ஏழை பணக்காரன் என்ற வகுப்புவாத உணர்ச்சியை அடியோடு ஒழித்துவிட முற்பட்டார். மகாயுத்த உடன்படிக்கையின் காரணமாய் சமாதானம் நிலைத்தவுடன் சர்க்காரின் தலைமை ஸ்தானத்தை மாஸ்கோவிற்கு மாற்றினார். தம்முடைய கட்சிக்கும் இதரர்களுக்கும் இனி ருஷ்யர் எவ்விதங்களில் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டுமென்று எடுத்துரைத்தார். செக்கோஸ்லோவாக்கியாவில் அவருக்கு விரோதமான கிளர்ச்சிகள் வலுத்தன. யுத்த கடனை மறுத்துவிட்டதற்காக பிரிட்டிஷார் சொற்படி ரஷ்யாவுக்கு ஆகாராதிகள் மற்ற தேசங்களிலிருந்து அனுப்பப்படவில்லை. எனினும் லெனின் ஊக்கம் குறையாது ஜனங்களிடையே தமது கொள்கையை பற்றி பிரச்சாரம் செய்வதை மும்முரமாய் கை கொண்டார். உள்நாட்டில் கிளர்ச்சிகளுக்கு காரணபூதமாயிருந்து தொந்தரவு விளைவித்து வந்த மென்ஷிவிக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறுதியாக முறியடிக்கப்பட்டனர். ரஷ்யாவை மின்சாரமயமாக்குவதை பற்றி ஒரு விரிவான யதார்த்தத்தை லெனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சமர்ப்பித்தார். ஆலை பண்டங்களை சிக்கன முறையில் ஏராளமாய் தயாரிக்க வேண்டியதான அவசியத்தையும் தனிப்பட்ட நபர்கள் வேளாண்மையில் ஈடுபடுவதைக் காட்டிலும் சிலாக்கியமானதான சமூக வேளாண்மையில் சுலபமாய் அனைவரும் விளைபொருட்கள் தயாரிப்பதற்கான வழிகளையும் விரிவாக அந்த யாதாஸ்தில் குறிப்பிட்டார். தன்னுடைய சௌகரியங்களை கொஞ்சமும் கவனியாது சதா ஜனசேவையில் ஈடுபட்டு வேலைக்கு உணவின்றி உழைத்ததின் பயனாய் அவருடைய சரீர சுகம் கேடுற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் வலதுபுறம் பாரிச வாயுவினால் தாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தொன்றாம் தேதி உயிர் நீத்தார். அவரிடம் ரஷ்யர் கொன்ற அன்பு அளவற்றது என்பது கோடிக்கணக்கான மக்கள் அவருக்கு காட்டிய கடைசி கல்லறை மரியாதையிலிருந்து புலப்படுகின்றது. மாஸ்கோ காட்சிச்சாலையில் இன்றைக்கும் அவருடைய உடல் அழிந்து போகா வண்ணம் காப்பாற்றி மயக்கப்பட்டிருக்கின்றது. தாய்நாடு மட்டுமன்று ஜனசமூகத்திற்கே தம்முடைய தத்துவங்களை பறைசாற்றி ஏழைகளுக்கு தன் ஆவியையே அர்ப்பணம் செய்த லெனினை எவரும் என்றைக்கும் மறக்க முடியாது. ராஜ்ய சுதந்திரம் மட்டுமல்லாது பொருளாதார சுதந்திரத்தின் அவசியத்தை உலகத்திற்கு எடுத்து காண்பித்த லெனின் அழியா புகழ் பெற்றுவிட்டார். ரஷ்யாவில் இப்பொழுது கையாளப்பட்டு வரும் இரண்டாவது ஐந்து வருட திட்டம் என்பது லெனினுடைய யாதாஸ்தை பின்பற்றியதே ஆகும். முதலாளிமயமான உலகெங்கும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாய் ஜனசமூகம் தத்தளித்துக் கொண்டிருக்க லெனினை பின்பற்றிய ரஷ்யாவில் மட்டும் எவருக்கும் சௌகரிய குறைவே இல்லை என்று நாம் கண்கூடாக காண்பதிலிருந்து லெனின் போதித்த கொள்கைகள் அனுபவ சாத்தியமில்லாத பகற்கனவு அன்று என்பது வெளியாகிவிட்டது. நன்றி, வணக்கம்.